நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நீ ஒடுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதனை தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavanஉடைய ஒரு ஆக்ரோஷமான வசனம் வந்து இருக்குது. அந்த மனுஷன் ஸ்டேஜ் ஏறி அப்படியே இந்த கையை முறுகிட்டு பேசுவார், இந்த வசனத்தை பேசுவார். நீ ஒடுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம் அப்படின்வாரு. அப்படியே அவர் ஹை டெம்பரில் பேசுகிறப்ப அப்படியே நாடி நரம்பெல்லாம் அப்படியே பொட்டைக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச் எல்லாமே இருக்கும். இதை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த சனாதன சங்கி கைக்கூலியில் கூட கை கோர்த்துக்கிட்டு தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய உண்மையான எதிரி யாரோ அவங்கள வந்து அடையாளப்படுத்தாம thirumavalavan தான் அவங்களுடைய உண்மையான எதிரி அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக ஒரு அடையாளப்படுத்துகின்ற வேலையில இந்த சனாதன சங்கி கைக்கூலிகள்லாம் வேலை பார்த்து இருந்தாங்க. அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது உங்களுடைய உரிமைகள் யாரால் மறுக்கப்படுகின்றதோ அவங்களை அடையாளப்படுத்தாம thirumavalavan தான் அவங்களுடைய உண்மையான எதிரி அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக அடையாளப்படுத்துகின்ற வேலையில இந்த சனாதன சங்கி கைக்கூலிகள்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பிம்பங்கள் எல்லாமே சுக்குநூறாக அடித்து உடைக்கும் விதமாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவரே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, thirumavalavan மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டாரு அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டி, நீ ஒடுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் thirumavalavan தாண்டா மையம் அப்படின்ற மாதிரி உறுதிப்படுத்தியிருக்காரு அந்த அரசியல் கட்சி தலைவர். அதுவும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவர். ஸோ அந்த அரசியல் கட்சி தலைவர் யாரு, அவர் என்ன சொன்னார் அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டம் வந்து கட்டுறாங்க. தமிழக அரசாங்கத்தின் சார்பாக ஒரு மணிமண்டம் வந்து கட்டுறாங்க. திமுகவே முன்னாடி வந்து தாமாக முன் வந்து இந்த மணிமண்டபத்தை கட்டலை. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ பனையூர் பாபு அவர்கள் என்ன பண்றாருன்னா, சட்டமன்றத்தில் ஒரு கோரிக்கை தூக்கி முன்வைக்கிறார். இந்த மாதிரி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு நீங்க ஒரு மணிமண்டபம் கட்டணும், தமிழக அரசாங்கத்தின் சார்பாகவே ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை தூக்கி முன்வைக்கிறார். ஸோ இவருடைய கோரிக்கையை வந்து நடைமுறைப்படுத்தும் விதமாக தமிழக அரசாங்கம் சமீபத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் வந்து கட்டினாங்க. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் viduthalai siruthaigal katchi. இதை பகிரங்கமாக நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி கோரிக்கை வைத்தனால தான் இன்னைக்கு வந்து மணிமண்டபம் இருக்குது. ஸோ இதனை பாராட்டும் விதமாக தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் சார்பாக அண்ணன் sr pandian அவர்கள் அவர் என்ன பண்றாருன்னா, முனைவர் தொல் thirumavalavan போய் சந்திச்சு ஒரு பூங்குத்தை கொடுத்து நீங்க வந்து மணிமண்டம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைத்தன் விளைவாகத்தான் தமிழக அரசாங்கம் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு இப்போ மணிமண்டம் கட்டியிருக்காங்க. அதனால என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாழ்த்துக்களை போய் பகிர்ந்துட்டு வந்தார். யாரு? அண்ணன் sr pandian அவர்கள். அந்த sr pandian அவர்கள் தான் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு மேடையில் ஒரு ஸ்பீச் வந்து பேசுறாரு. அதில் அவர் சொல்றாரு, எழுச்சி தமிழர் அவர்கள் மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டாரு, தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு எழுச்சி தமிழர் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டாரு, நாங்கள் அரசியல் ரீதியாக தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்துறாரு. அதன் மூலமாக thirumavalavan அவர்களையும் வந்து பாராட்டியும் பேசுறாரு.
devendrakula velalar சமூகம் எந்த சமூகத்தை எதிர்த்து நிக்கிற ஒரு சமூகம் தான். ஆனா அரசியலா நீங்க தோத்துட்டோம். காரணம் என்னன்னா எங்களுக்கு அரசியல் இல்ல. ஏன்னா எங்களுக்கு எழுச்சி தமிழர் மாதிரி ஒரு தலைவர் இல்ல. அதான் உண்மை. இதற்கு எனக்கு விமர்சனம் வைப்பாங்க, விமர்சனம் வைப்பான், என்ன வைப்பான், sr.pandian போய் பிசிகா மேடையில நம்மளுக்கு சமுதாய தலைவர் சரியில்லைன்னு பேசலாம்னு சொல்லுவான். சொன்னா சொல்லிட்டு போ. அதுக்கு தான் என்னைய உருவாக்குறாங்க, அதுக்கு தான் என்னைய உருவாக்குறாங்க. தொழில் படிச்சோம், போலீஸ் எப்படி எதிர்கொள்றதுன்னு படிச்சோம், ஆனா அரசியல் படிக்க முடியல. அண்ணன் thirumavalavan அவர்களை பார்த்து தான் இந்த அரசியலை நம்ம படிச்சிருக்கோம்.
ஏன்னா ஒரு காலகட்டத்தில் தீவிர சனாதன எதிர்ப்பு போராளியாக இருந்து கொண்டிருந்த ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் தற்பொழுது சனாதன சங்கியா வந்து மாறி போயிட்டார். இதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் மறுத்தாலும் கூட அதான் யதார்த்தமான உண்மை. அவர் வந்து ஒரு சனாதன சங்கியா மாறி போயிட்டார். தற்பொழுது கூட இப்போ நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசின உடனேயே வேற எந்த கட்சி வந்தாங்களோ இல்லையோ, பாஜக வந்துச்சோ இல்லையோ, முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து சனாதனத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், சனாதனம் என்பது எவ்வளோ புனிதத்தன்மை வாய்ந்தது தெரியுமா அப்படின்ற மாதிரி ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் பகிரங்கமாகவே முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து இதுக்கு வந்து முட்டு கொடுத்தாரு, சனாதனத்துக்கு முட்டு கொடுத்தாரு. அவ்வளோ பெரிய சனாதன எதிர்ப்பு போராளியாக போராளியாக இருந்த ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் சனாதனத்தினுடைய கைக்கூலியாக மாறி போயிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு சில காட்சிகள் எல்லாமே sr.pandian அவர்கள் பார்ப்பதன் விளைவாகத்தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன் வைக்கிறாரு. எங்கள் மக்களுக்கு, தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர் கிடைக்காம போயிட்டாரு, thirumavalavan மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து கிடைக்காம போயிட்டார் அப்படின்ற மாதிரி புகழாளர்னு சொல்லியிருக்காரு. அதான் மக்களே, அது மட்டும் கிடையாது. இப்போ தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு வந்து ஒரு அஞ்சல அஞ்சல் தலை வந்து இருக்குது. இந்த அஞ்சல் தலை வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நபர் யாரும் பார்த்தோம்னா viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். நம்ம ஐயா கலைஞர் கூட வந்து ஒரு ஸ்டேஜில் ஒரு மேடையில் பகிரங்கமாகவே கோரிக்கை தூக்கி முன் வச்சார். தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு அஞ்சல் தலை தமிழக அரசாங்கத்தின் சார்பாக வெளியிட வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை தூக்கி முன் வச்சாரு. அதன் அடிப்படையில் கலைஞர் அவர்களும் கூட என்ன பண்ணார்னா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டார். ஸோ அஞ்சல் தலை இருப்பதற்கு காரணம் யாருன்னா அதுவுமே முனைவர் தொல் thirumavalavan மட்டும்தான். சரி, அஞ்சல் தலை விட்டுட்டா வந்து அவர் வந்து தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு வந்து ஒரு ஆப்டான தலைவரா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கக்கூடும். நிறையா செஞ்சிருக்காரு, நிறையா செஞ்சிருக்காரு. இந்த நிர்வாகத்துக்குள்ள எப்படியாச்சும் இந்த பட்டியல் மக்களை உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம் வந்து இருக்குது. அதாவது இந்த சட்டத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகள்லையுமே வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு முறையில் பதவிகள் வழங்கி ஆகணும்.
எப்படியாச்சும் அவங்களுக்கு வந்து அதிகார நுகர்வுகள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சட்டம் தான் பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா என்று சொல்லப்படுகின்ற சட்டம். ஸோ கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வழக்கு வந்து போகிறாரு. விசிகா வந்து ஒரு வழக்கு வந்து போடுது. இந்த மாதிரி சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீடு வழங்குங்க அப்படின்ற மாதிரி விசிகா வழக்கு போடுது. அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் இந்த வழக்கின் மீதான தீர்ப்புகள் வெளிவருது. அதில் நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசாங்கத்துக்கு வந்து டைரக்ஷன் வந்து காட்டுறாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் பிரதிநிதித்துவம் வழங்கவே இல்லை. அதாவது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு முறையை கொண்டு வரவே இல்லை. சட்டம் கூறியிருந்த போதிலும் கூட, நீதிமன்றம் வழிகாட்டுதல் கூறியிருந்த போதிலும் கூட அவங்க வந்து வழங்கவே இல்லை. ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறாரு, இந்த மாதிரி சட்டம் சொல்லுதுங்க, நீங்கள் பண்ணுங்க, எஸ்சி எஸ்டி மக்களுக்குமே இடஒதுக்கீட்டில் வந்து நீங்கள் உள்ளாட்சி அமைப்புல பதவிகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கிறல. அதற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் கோரிக்கை வைக்கிறாரு. ஸோ திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இது நடைமுறைப்படுத்துகிறாங்க நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து மேயர் பிரியா அவர்கள் சென்னை மாநகரத்தினுடைய ஒரு மேயராக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு விசிகா போட்ட வழக்கு, விசிகா போட்ட வழக்கின் அடிப்படையில் தான் விசிகா தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி எடப்பாட்ட சொல்லி கேட்கல, ஸ்டாலின் கவர்மெண்ட்டாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபாலோ பண்ணியதன் விளைவாக தான் இன்னைக்கு மேயர் பிரியாராஜன் அவர்கள் உள்ளாட்சி அமைப்பில் வந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த நபர் வந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அதிகார பரவல் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் வழக்கு போட்டப்ப நீங்கள் பறையர் மக்களுக்கு மட்டும் உள்ளாட்சி அமைப்பில் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கல, இல்லாட்டி தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு மட்டும் உள்ளாட்சி அமைப்புல இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கல, இல்லாட்டி வந்து அருந்ததியர் மக்களுக்கு மட்டும் நீங்கள் உள்ளாட்சி அமைப்புல இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கல. அவர் என்ன கேட்குறேன்னா ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்குறாரு. ஸோ அவர் கேட்டதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ நபர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் வந்து பதவிகள் இருக்கிறாங்க. அதை வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், devendrakula velalar சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற எத்தனையோ நபர்கள் உள்ளாட்சியில் அதிகாரத்தினுடைய பதவிகளில் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு விசிகா நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் போட்ட வழக்கு, அவருடைய டைரக்ஷன், இதை பகிரங்கமாக நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு எத்தனையோ விஷயங்களை பண்ணியிருக்காரு. அவர் ஒட்டுமொத்தமாக வந்து பட்டியல மக்கள் என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்காக தான் ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காரு. இதில் devendrakula velalar மக்களுமே அடக்கம் அப்படின்றக்கா சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி முனைவர் தொல் thirumavalavan பங்களிப்புகள் என்பது ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால தான் வந்து அவர் வேதனைப்பட்டு சொல்லியிருக்காரு, sr pandian வேதனைப்பட்டு சொல்லியிருக்காரு, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இல்லாமல் போயிட்டாரு, எழுச்சி தமிழர் மாதிரி ஒரு தலைவர் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி வேதனைப்பட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, எத்தனையோ படுகொலைகள் தமிழ்நாட்டில் ஜாதியின் பேரால எத்தனையோ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அந்த படுகொலைகள் எல்லாத்துக்குமே ஸ்பாட்டுக்கு போய் களத்தில் நின்று போராடுகின்ற ஒரு கட்சி எந்த கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். தேவேந்திர குல வேளாண் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற நபர்கள் யாருமே களத்துக்கு போறது கிடையாது. சும்மா உக்காந்துட்டு ஒரு அறிக்கை மட்டும் விட்டுட்டு அமைதியாக கடந்து போயிடறாங்க. ஆனால் ஸ்பாட்டுக்கு போய் களத்தில் இறங்கி போராட்டம் செய்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, பறையர் மக்களாக இருந்தாலும் சரி, devendrakula velalar மக்களாக இருந்தாலும் சரி, அருந்ததியர் மக்களாக இருந்தாலும் சரி, மூன்று நபர்களுக்குமே வந்து படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது களத்தில் இறங்கி போராட்டம் செய்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி.
இப்போ கூட சமீபத்தில் வந்து ஒரு இரண்டு நபர்கள் ஆற்றுல குளிக்க போகிறாங்க திருநெல்வேலியில். என்ன பண்ணானுங்க, கூப்பிட்டு வச்சுங்க வாடா நீ யாரான்னு கேட்டோன்னே நான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, நிர்வாணப்படுத்தி நிர்வாணப்படுத்தி அடித்து விரட்டி விட்றாங்க, மேலே வந்து மூத்திரத்தை பெஞ்சு விட்றாங்க. இது நடந்தது தமிழ்நாட்டில் நடந்துச்சு. யாரை போரா யார் போராட்டம் பண்ணா? விசிகா போராட்டம் பண்ணுச்சு. இதில் பின்ன ஜனநாயக அமைப்புகள் போராட்டம் பண்ணாங்க. ஸோ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நிற்கிறாரு. அது வந்து தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன் பார்த்து நிற்கிறது கிடையாது, இல்லை பறையர் மக்கள் சொல்லி பார்த்து நிற்கிறது கிடையாது, அருந்ததியர் மக்களும் பார்த்து நிற்கிறது கிடையாது. பாதிக்கப்படுகின்ற விக்டிமுக்கு ஆதரவாக நிற்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டை வந்து படுகொலைக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்களை தொடர்ச்சியாக விசிகா பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தான் அவர் வேதனைப்பட்டு சொல்றாரு, sr pandian வேதனைப்பட்டு சொல்றாரு, எங்களுக்கு எழுச்சி தமிழர் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டாரு அப்படின்னு மாதிரி ரொம்ப வேதனைப்பட்டு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி இந்த பட்டியலின மக்கள் எப்படியாச்சும் அதிகார பரவலாக்கத்துக்குள்ள வந்துருன்றக்காக அவர் பல கட்ட முயற்சிகள்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. யாரு? முனைவர் தொல் thirumavalavan. இப்போ கூட சமீபத்தில் வந்து அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கோரிக்கை தூக்கி தமிழக அரசாங்கத்தில் வைக்கிறாரு. அதாவது அரசாங்கத்தினுடைய துணைநிலை அமைப்புகள் இருக்கு இல்லையா, அதாவது உள்ளாட்சி அமைப்புகளுடைய துணை பதவிகள் இருக்கு இல்லையா, அந்த துணை பதவிகள்லையுமே வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் சொல்றாரு. ஸோ அதிகார பரவலாக்கல், அதிகாரம் மட்டும்தான் அல்டிமேட் பவர். அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அரசியல் கட்டத்தில் சாதிக்க முடியும், தன்னுடைய மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். ஸோ அதனை நோக்கி பயணப்படுறாரு, அதை காயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் சொல்றாரு. இப்போ கூட சமீபத்தில் கோரிக்கை வச்சிருக்காரு, உள்ளாட்சி அமைப்புகளில் துணை பதவிகள்லையும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. ஸோ அவர் அவருடைய ஐடியாலஜியை பாருங்க. அவர் வந்து மற்ற இது மாதிரி வந்து இந்த சமுதாய மக்களுக்காக இந்த சமுதாய மக்கள்லாம் அவர் போராட்டம் பண்ணல. ஒட்டு மொத்தமாக யார் யாரெல்லாம் வந்து விக்டிம் பீப்புளாக இருக்கிறாங்களோ, அதிகாரம் சிதறடிக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களோ, இன்க்ளூடு தேவேந்திர வேளாளர் மக்கள், இன்க்ளூடு வந்து பறையர் மக்கள், இன்க்ளூடு அருந்ததியர் மக்கள், யார் யாரெல்லாம் வந்து அதிகாரம் சிதறடிக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கிறாரு. இன்னைக்கு திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒரு பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்ற காரணத்துக்காக நாடாளுமன்றத்தில் உள்ள விட மாட்டாங்க. ஸோ அதனை எதிர்த்து முதல் ஆளாக கோரிக்கை வைக்கின்ற நபர்கள், போராட்டம் பண்ணுகின்ற நபர், பாராளுமன்றத்தில் பேசுகின்ற ஒரு நபர் யார் பார்த்தோம்னா அதுவுமே முனைவர் தொல் thirumavalavan மட்டும்தான். ஸோ வந்து அவர் வந்து அதிகாரம் சிதறடிக்கப்பட்ட மக்களுக்காக வந்து களமாடுறாரு, சரிங்களா? அதனால தான் sr pandian அவர்கள் ஓப்பனாக சொல்றாரு, எழுச்சி தமிழர் மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இறுதியாக உன்னை மட்டும் சொல்லிக்கிறேன், அந்த வீடியோவில் sr pandian அவர்கள் சொல்றாரு, devendrakula velalar மக்களுக்கு எழுச்சி தமிழர் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவேற்றம் பண்றாரு. இந்த கருத்துல எனக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து வந்து இருக்குது. அதாவது thirumavalavan அவர்கள் devendrakula velalar மக்களுக்கும் தலைவர் தான். அவர் குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்கான தலைவர் கிடையாது, devendrakula velalar மக்களுக்கும் தலைவர் தான். அதனால எங்களுக்கு வந்து ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வரைக்கும் நான் சொன்ன டேட்டாக்கள் எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் வந்து எல்லா மக்களுக்குமான தலைவர், இன்க்ளூட் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்குமான தலைவர் தான் thirumavalavan அவர்கள். மதுரை மாவட்டத்தில் ஒரு மாமன்ற உறுப்பினர் இருக்கார், விசிகா சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒரு மாமன்ற உறுப்பினர் இருக்கார். அவர் பேர் இன்குலாப். அவர் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர், முன்னாள் மாவட்ட செயலாளர், சரிங்களா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர். அவர் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன், அவர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவர் சீட்டு தராமல் அவர் இல்லைல்ல.
ஆ நீங்கள் சொன்னீங்களே, அதாவது வந்து அவர் வந்து எழுச்சி தமிழர் மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் கிடைக்காம போயிட்டாரு சொல்லி, அவர் உங்களுக்குமான தலைவர் தான். அதை நான் பதிவு பண்ணுறேன் இந்த இடத்துல, சரிங்களா? இது மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊராட்சி மன்ற தலைவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக போட்டி போட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அதில் எத்தனையோ devendrakula velalar சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க, மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் தேவேந்திரகுல வேளாண் மக்களுக்கும் தலைவர் தான் என்பதனை கூறிக்கொண்டு, நீ ஒடுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் thirumavalavan அவர்கள் மையம் என்பதனை மறுபடியும் நானும் சொல்லிக்கிட்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.